ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் வரும் சட்டமன்ற தேர்தலில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் 1260 இடங்களில் உள்ள 10,000 பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் திமுக ஆட்சியில் இதுவரை சுமார் 1000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என Nainar Nagendran தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனவரி 2022 3.18 ரூபாயாக இருந்த பொது கழிப்பறையின் பராமரிப்பு செலவானது செப்டம்பர் 2022 363.9 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருந்த நிலையில் மீதமுள்ள 360.72 ரூபாய் எங்கே செல்கிறது என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். 2023 மகளிர் நலனுக்காக 4.5 கோடி ரூபாய் செலவில் அறிமுகப்படுத்தப்பட்ட she toilet ஒரு வருடத்திற்குள் காணாமல் போய்விட்டது என்று Nainar Nagendran குற்றம் சாட்டியுள்ளார். அலங்கோலமாக காட்சியளிக்கும் கழிப்பறைகளை பராமரிக்க 1000 கோடி செலவானது என அரசு கணக்கு காட்டுவது யார் காதில் பூ சுற்றுவதற்காக என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியில் இருந்து அகற்றினால் மட்டுமே தமிழகம் புத்துணர்வு பெறும் என Nainar Nagendran தெரிவித்துள்ளார். தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் வரும் சட்டமன்ற தேர்தலில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் 1260 இடங்களில் உள்ள 10,000 பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் திமுக ஆட்சியில் இதுவரை சுமார் 1000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன என Nainar Nagendran தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜனவரி 2022 3.18 ரூபாயாக இருந்த பொது கழிப்பறையின் பராமரிப்பு செலவானது செப்டம்பர் 2022 363.9 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருந்த நிலையில் மீதமுள்ள 360.72 ரூபாய் எங்கே செல்கிறது என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். 2023 மகளிர் நலனுக்காக 4.5 கோடி ரூபாய் செலவில் அறிமுகப்படுத்தப்பட்ட she toilet ஒரு வருடத்திற்குள் காணாமல் போய்விட்டது என்று Nainar Nagendran குற்றம் சாட்டியுள்ளார். அலங்கோலமாக காட்சியளிக்கும் கழிப்பறைகளை பராமரிக்க 1000 கோடி செலவானது என அரசு கணக்கு காட்டுவது யார் காதில் பூ சுற்றுவதற்காக என Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக ஆட்சியில் இருந்து அகற்றினால் மட்டுமே தமிழகம் புத்துணர்வு பெறும் என Nainar Nagendran தெரிவித்துள்ளார்.